இந்த நிகழ்ச்சியை இங்கே சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய I D R M அமைப்பாளர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மிக சிறப்பானதொரு உரையை ஆற்றி விட்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அசோக் வர்தன் செட்டி அவர்களுக்கும் பேராசிரியர் கருணானந்தன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எக்கனாமிஸ்ட் ஆத்திரையா அவர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நண்பர்களே, இன்றைய தினம் நாம் இங்கே உரையாடி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த U G C regulations அதை பற்றி பல கருத்துக்கள் இங்கே விவாதத்திற்கு வந்தன. விவாதத்திற்கு வராத அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு சில கருத்துக்களை நான் பேசி அமரலாம் என்று நினைக்கின்றேன். அதில் முதலாவதாக பல்கலைக்கழகங்களுக்கு தன்னாட்சி அப்படி அப்படி என்ற அந்த ஒரு விஷயம், அதில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இப்பொழுது நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அதை முதலாவதாக மிக சுருக்கமாக ஒரு அம்சத்தை நான் இங்கே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். பல்கலைக்கழகங்களுக்கு ஏன் தன்னாட்சி வேண்டும், அது எவ்வளவு முக்கியமானது? ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு கலைத்திட்டம், கரிக்குலம், பாடத்திட்டம், சிலபஸ், இதை உருவாக்கக்கூடிய போக்கு என்பது அந்த பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், ஆசிரியர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே பதிமூன்று பதினான்கு அரசு பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது என்று சொன்னால், மனோன்மணியம் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டினுடைய ஒரு கிராமப்புற ஒரு அந்த ஒரு சூழலிலே அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஒரு ஓரளவுக்கு வளர்ச்சியடைந்த நகரங்களிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மதர் தெரேசா பல்கலைக்கழகம் ஒரு கிராம சூழலிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மிகவும் சிறப்பு வாய்ந்த சென்னை பல்கலைக்கழகம் அல்லது பொறியியல் துறைக்கென்றே இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம், இப்படி பல்கலைக்கழகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த நோக்கத்தை அந்த பல்கலைக்கழக சட்டங்கள் பிரதிபலிக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய ஸ்டேட்யூட்ஸ், ஆர்டினன்சஸ், ரெகுலேஷன்ஸ் போன்றவைகள் எல்லாம் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அன்றாட நடவடிக்கைகளை வடிவமைத்துக் கொள்வதற்கும் அதை சிறப்பாக எடுத்துச் செல்வதற்குமாக அங்கே செயலாற்றிக் கொண்டிருக்கின்றன. இத்தனையும் ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்திலேயே இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கின்றது இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா போன்ற இவ்வளவு ஒரு பரந்து விரிந்த ஒரு நாட்டிலே, பல நூற்றுக்கணக்கான பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய நாட்டிலே ஒரு வழிகாட்டு முறை, ஒரு நெறிமுறை என்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? சுயாட்சி என்பது பல்கலைக்கழகத்துடைய செயல்பாடுக்கு அது மூச்சுக்காற்று போன்றது. அந்த மூச்சுக்காற்றையே கழுத்தை நெரிப்பது போன்றதுதான் இத்தகைய நெறிமுறைகள் என்பது. இதை ஒரு காலத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இதை செயல்படுத்தினால் பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழகங்களாகவும் இருக்கவும் முடியாது. அதனால்தான் பல்கலைக்கழகத்தின் பல்கலைக்கழகங்களுடைய அடிப்படை இருத்தலுக்கே, அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே இது ஒரு ஆபத்தாக வந்துவிட்டது. அதற்காகத்தான் நாம் இன்று போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இது ஒரு அம்சம். மற்றொரு மிக மிக முக்கியமான ஒரு அம்சத்தை நான் இங்கே கூற விரும்புகின்றேன். அது என்னவென்று சொன்னால், இங்கே மிக சிறப்பாக மதிப்பிற்குரிய அசோக் வர்தன் செட்டி அவர்கள் கூறினார்கள், இவ்வளவு விஷயங்களை, அதாவது சுப்ரீம் கோர்ட் வழங்கிய பல்வேறு தீர்ப்புகளுக்கு முரணாகவும் நடைமுறைக்கு முரணாகவும் பல விஷயங்களை உள்ளடக்கிய இந்த ugc ரெகுலேஷனை கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏன் ஏற்பட்டது? ரெண்டாயிரத்தி ரெண்டிலே பிர்லா அம்பானி கமிஷன் என்று அமைக்கப்பட்டது. கல்விக்கும் பிர்லா அம்பானிக்கும் என்ன சம்பந்தம்? பிர்லா அம்பானி கமிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உயர்கல்வியிலிருந்து அரசாங்கமே வெளியேறும், நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் அன்று அங்கே துவங்கியது. அதற்கு முன்னால் போக வேண்டும் போக வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தேசிய கல்விக் கொள்கை அந்த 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 கல்விக் கொள்கையினுடைய ஒரு தொடர்ச்சியிலே தனியார் மயம் வியாபார மயம் என்பது கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதெல்லாம் நடை அதெல்லாம் இப்பொழுது வரலாறாகிவிட்டது. ஆனால் இருந்த போக்கினுடைய ஒரு லாஜிக்கல் எக்ஸ்டென்ஷனாக, ஒரு நீ நீட்சியாக மட்டும் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது வரவில்லை. அதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தினுடைய தாக்குதல் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. மிக கடுமையான ஆழமான தாக்குதல் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், இந்த தேசிய கல்வி இந்த ugc ரெகுலேஷன்ல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு ஆசிரியர் இனிமேல் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னாலே Indian knowledge system Indian knowledge சிஸ்டத்தினுடைய பல கோர்ஸை வந்து அந்த பேராசிரியர் படிச்சிருக்கணும். அப்பதான் அவங்க அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவே தேர்வு செய்ய முடியும் அவரை. அப்படி என்று சொன்னால் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் என்பது நமக்கு தெரியும் என்று, அது எந்த ஒரு அஜெண்டா அஜெண்டாவுடன் வந்து கொண்டிருக்கிறது என்று. இப்படி நாடெங்கிலும் இருக்கக்கூடிய பேராசிரியர்களுடைய தேர்விலிருந்து அவர்கள் துவங்குகின்றார்கள். இது வெறுமனே பல்கலைக்கழக வைஸ் சான்சலர்ஸை மட்டும் அவங்க கை வைக்கல, பேராசிரியர்கள் எல்லாம் அனைவருமே அவர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் விரும்பக்கூடிய ஆள்களாக தான் இருக்கணும். அவங்க சொல்ல விரும்பக்கூடிய பாடங்களை தான் நடத்தணும். அதுலதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் நேஷனல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்.
நேஷனல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்ல எங்க இருந்து தீர்மானிக்கிறாங்கன்னா, மூன்று வயது குழந்தை குழந்தை அவங்க இது வரைக்கும் கல்வின்றது ஐந்து வயது குழந்தை ஒன்றாம் வகுப்பு போக போகணும்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். மூன்று வயதிலிருந்தே அவங்க ஆரம்பிக்கிறாங்க. Five plus three plus three plus four அந்த ஸ்ட்ரக்சர் எடுக்கிறாங்க. மூன்று வயது குழந்தைக்கு இசிசிஇன்றதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து கிரெடிட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு எத்தனை கிரெடிட்டை வந்து ஒரு மாணவன் பெற்றுக்கொண்டு வருகின்றான்னு ஆரம்பிச்சு பிஹெச்டி வரைக்கும் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்கை ஃபிக்ஸ் பண்றாங்க. அப் இத்தனை கிரெடிட்களை வந்து ஒரு மாணவன் பெற்றிருந்தால் அது பள்ளி கல்வியினுடைய பிரைமரி எஜுகேஷன் முடித்ததாக வைத்துக் கொள்ளலாம், அதற்கு பின்னால் செகண்டரி எஜுகேஷன் முடித்ததாக வைத்துக் கொள்ளலாம் என்று கிரெடிட்டை ஃபிக்ஸ் செய்கின்றார்கள். உலகத்தினுடைய எந்த நாட்டிலுமே மிக வளர்ச்சி அடைந்த ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, உலகத்தின் எந்த நாட்டிலுமே ஒட்டுமொத்த நாட்டிற்கும் ஒரு கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க் என்பது கிடையாது. மிக வளர்ச்சி அடைந்த நாடுகள் மேலும் மேலும் த கல்வியை தன்னாட்சியாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே நமது ஷெட்டி ஐயா அவர்கள் கூறியது போல் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் நூற்றி ஐம்பது நோபல் பரிசுகளை பெற்று பெற்ற பேராசிரியர்களை கொண்டிருக்கின்றது சொன்னால், M I T Massachusetts Institute of Technology நூத்தி இரண்டு நோபல் பரிசுகளை பெற்றிருக்கக்கூடிய பல்கலைக்கழகமாக இருக்கிறது சொன்னால், அவர்கள் எல்லாம் தன்னாட்சி பெற்ற பல்கலைக்கழகங்களாக இருப்பதனால் எந்த துறையில் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பேராசிரியர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எவ்வளவு மேலும் மேலும் நிதியை ஒதுக்க வேண்டும் போன்ற விஷயங்கள் எல்லாம் தாமே முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருப்பது இருப்பதால் தான் அவர்களால் முடி முடிகின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டிற்கு ஒட்டுமொத்தமாக ஒரே கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க், ஒரு நாட்டிற்கு நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன், ஒரே ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷன் தான் நிதியை வந்து கொடுக்குது. இன்னைக்கு இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோம், ஐஐடி டைரக்டர் வந்து கோமியம் குடிக்கிறத பத்தி பேசினார். அதை பத்தி விமர்சனம் வந்து வந்த உடனே சொல்றாரு அவரு, இதுக்கு நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. ஏன் என்று சொன்னால் ஆயிரத்தி இருநூறு கோடிகள் ஆஹ் பஞ்சகாவியா, அதாவது ஒரு பசுமாட்டினுடைய பல்வேறு விஷயங்கள் அதிலிருந்து கைவரப்படக்கூடிய ப்ராடக்ட்ஸ்ல இருந்து உற்பத்தி செய்யக்கூடிய ப்ராடக்ட்ஸ்ல ரிசர்ச் பண்ணி பஞ்சகாவியால இருந்து பண்ண அந்த ரிசர்ச்ல இருந்து நான் ப்ரூஃப் வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. அதெல்லாம் எவ்வளவு ஒரு தவறானது, அபத்தமானதுன்றது அடுத்த விஷயமா இருந்தாலும் கூட அதுக்குதான் இன்னைக்கு நிதி ஒதுக்கப்படுது. இதையெல்லாம் கேள்வி கேட்க முடியாத நிலைமைக்கு இந்த நாட்டை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னா, national curriculum framework for foundational stage, மூன்றுல இருந்து எட்டு வயது வரைக்கும் ஒரு framework, national curriculum framework for school education, national curriculum framework for higher education, national curriculum framework for skill development, எல்லாத்துக்கும் ஃப்ரேம் ஒர்க் போட்டாங்க.
கம்ப்ளீட்டா. இப்ப துரதிருஷ்டவசமா, ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னு சொன்னா, இதை நம்ம வந்து எதிர்க்கிறோம். பல மாநிலங்கள் எதிர்க்கின்றன. ஆனால் பல மாநிலங்களுக்கு எதிர்ப்பதற்கு ஒரு வாதம் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு மாற்று கல்விக் கொள்கையை நாம் முன்வைக்கக்கூடிய அந்த எதிர்ப்பதற்கு ஒரு வாதம் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு போர் திட்டத்துடன், சரியான ஒரு மாற்று கல்விக் கொள்கையுடன் நாம் இவர்களை எதிர்நோக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நாம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் மக்களுக்கான சரியான மாற்று கல்விக் கொள்கை எது என்ற ஆயுதத்தை நாம் தூக்க வேண்டும். அதன் மூலமாக மக்களுக்கு காட்ட வேண்டும் எப்படிப்பட்ட ஒரு பேராபத்தை கொண்ட ஒரு தேசிய கல்விக் கொள்கை வந்து கொண்டிருக்கின்றது. அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைக்கு அவர்கள் பல்கலைக்கழகத்தை முழு முழுவதுமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள். வைஸ் சான்சலர் துணைவேந்தர் நியமனத்தை கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள். அதன் மூலமாக நாட்டையே கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சித்தாந்த ரீதியான தாக்குதலுக்கு எதிர்நோக்குவதற்கு மக்களை நாம் தயார் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். ஒரு சரியான மக்களுக்கான மாற்று கல்விக் கொள்கையை உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். அதன் மூலமாக நாம் அதன் மூலமாக மட்டுமே சரியான மாற்றுக் கல்விக் கொள்கை மக்களிடம் செல்வது, இந்த இரண்டு மூலமாக மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு பேராபத்தை நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்ற விஷயத்தை இங்கே பதிவு செய்து பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.